நீலகிரி மாவட்டத்தில் முக்குருத்தி தேசிய பூங்கா மற்றும் ஓவேலி வனப்பகுதிகளில் வரையாடு கணக்கெடுக்கும் பணி இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. நீலகிரி வரையாடு அழிவின் விளிம்பில் உள்ளதால் அதனை பாதுகாக்க அரசின் சார்பில் பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நீலகிரி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள முக்குருத்தி தேசிய பூங்காவில் வரையாடுகளை கணக்கெடுக்கும் பணி நேற்று துவங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த பணியில் நீலகிரி வரையாடு ஆராய்ச்சியாளர்கள், வனப்பணியாளர்கள் என பத்து குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று முக்குருத்தி தேசிய பூங்காவில் பிளாக் எண் இரண்டில் இரு குழுக்கள் மூலம் நல்ல எண்ணிக்கையில் வரையாடு கூட்டங்கள் நேரடியாக பார்த்ததாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் நீலகிரி வரையாடுகள் கணக்கெடுப்பின் ஒரு பகுதியாக ஓவேலி சர் வனச்சரகத்தில் நீலகிரி வரையாடு திட்ட ஆராய்ச்சியாளர்கள், வனப்பணியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு பிளாக்குகளில் தவளை மலை மற்றும் எல்லமலை பகுதிகளில் இரண்டு குழுக்களாக வரையாடு வாழ்விடங்களான புல்வெளி மலைகள் மற்றும் நீர்நிலை பகுதிகளில் வரையாடு கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருவதாகவும் முதுமலை புலிகள் காப்பகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.